ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தோட ஒரு முக்கியமான பதிவு தான். நம்ம வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து நம்ம வீட்டில் வந்து அஞ்சு விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும். அதை வந்து எந்த ஐந்து இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா வந்து இன்னும் ஒரு ஐந்து விதமான விஷயங்கள் இந்த விளக்கு ஏற்றுதலையும் சேர்த்து இது போக இன்னும் ஒரு நாலு விதமான காரியங்களை வந்து நம்ம வந்து சேர்ந்தோம் அப்படின்னா நம்மளோட குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி குடும்ப வாழ்வு வந்து மேம்படும். அதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், நம்மளோட அந்த கர்ம வினைகள் நீங்கும், நம்மளோட கஷ்டங்களும் நீங்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து நம்ம எப்பவுமே சொன்ன மாதிரி கடவுள்களுக்கு உகந்த வாரம் மாதம். எல்லா கடவுளுக்கும், சிவபெருமானுக்கும், முருகனுக்கும், ராமருக்கும், கிருஷ்ணருக்கும், எல்லா எல்லா கடவுள்களுக்குமே வந்து உகந்த மாதம். பெருமாளுக்கு கூட உகந்த மாதம். நீங்கள் வந்து இவங்க இந்தந்த கடவுளுக்கு தான் வந்து விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த கடவுள் மனதில் விருப்பமோ அந்த கடவுளுக்கு வந்து நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணலாம். முதல்ல வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றுறதை பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து கார்த்திகை மாதம் வந்து எல்லாரும் வந்து நிலைவாசல்ல வந்து விளக்கு ஏற்றி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கை வந்து நம்ம வந்து அஞ்சு விளக்கா ஏற்றி வைக்கணும். அது வந்து அஞ்சு இடங்கள்ல வந்து நம்ம வந்து வைக்கணும். அது வந்து எங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையை தவிர்த்து நான் சொல்றது அஞ்சு இடம். பூஜை அறையில வைக்கிறது வந்து இந்த கணக்குல வராது. பூஜை அறையில வந்து நம்ம வந்து கடவுளுக்குன்னு வந்து ஏற்றி வச்சிருப்போம், அது வந்து தனி. பூஜை அறையை தவிர நீங்க வந்து முதல்ல நிலைவாசல்ல வந்து ரெண்டு விளக்கு வைக்கணும். நிலைவாசல்ல ரெண்டு விளக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா, அதுக்கப்புறமா உங்க வீட்டுல துளசி மாடம் இருந்தது அப்படின்னா துளசி மாடத்துல வந்து ஒரு விளக்கு, மூணு விளக்காச்சா. துளசி மாடம் இல்லை அப்ப நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோலம் போட்டிருப்பீங்க. கோலம் போடாதவங்க எல்லார் வீட்லயும் வந்து முற்றம் இருக்கும். ஸோ வந்து அந்த முற்றத்துல வந்து ஒரு சின்னதா ஒரு கோலம் போட்டு அதுல ஒரு விளக்கு வச்சிருங்க. துளசி மாடம் இருக்குது அப்படின்னா நீங்க வந்து துளசி மாடத்திலேயே வந்து ஒரு விளக்கு வைக்கலாம். மூணு விளக்காச்சா. அப்புறம் நாலாவது விளக்கு வந்து நீங்க வந்து எங்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சமையல் அறை. நம்மளுக்கு வந்து சகல விதமான நம்ம பசிகளை போக்கக்கூடிய இடம். ஸோ வந்து அதனால வந்து ஒரு விளக்கு சமையல் அறையில வைக்கணும். மொத்தம் நாலு விளக்காச்சு. அஞ்சாவது விளக்கு வந்து நம்ம வந்து எங்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட பின்புறத்துல வந்து வைக்கணும். அதாவது உங்க வீட்டுக்கு பின்வாசல் வந்து இருக்குது அப்படின்னா அதுல நீங்க வைக்கலாம். இல்லை வந்து எங்களுக்கு பின்வாசல்லாம் கிடையாது, நாங்க அப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல வந்து பால்கனி இருந்துச்சு அப்படின்னா அதுல வைக்கலாம்.
ஆனால் நிறைய பேர் எங்கள் வீட்டிலலாம் இப்போ பால்கனியே கிடையாது, பின் வாசலும் கிடையாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் வந்து ஏதாச்சும் ஜன்னல், அந்த வெளிச்சம் தெரியக்கூடிய இடங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. பின்னாடி வைக்கிறதுக்கு சாட்சியாக அதில் ஒரு விளக்கு. இப்படி மொத்தமாக அஞ்சு விளக்கு வந்து நீங்கள் வந்து அஞ்சு இடங்கள்ல வந்து ஏற்றணும். இது வந்து ஒன்று. அப்புறம் ரெண்டாவதாக நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வரக்கூடிய ஞா கார்த்திகை மாதத்துல வந்து மொத்தமாக பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு ஞாயிறுல வந்து தொடங்கணும். பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமையை கணக்கு வச்சு நீங்கள் வந்து விரதம் இருந்து புண்ணிய நதிகள் இல்லை உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாச்சும் நதிகள் இருக்குது, இல்லை கடல் இருக்குது, அந்த மாதிரி போயிட்டு தலைக்கு குளிக்கணும். அன்னைக்கு அந்த நதியில வந்து குளிக்கணும், இல்லை கடல்ல குளிக்கலாம், எதுலனாலும் குளிக்கலாம். ஆனால் வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா முழுமையாக அன்னைக்கு விரதம் இருக்கணும். இல்லைன்னா வந்து ஏதாச்சும் பாலும் பழமும் சாப்பிடலாம், இல்லை ஒரு வேளை விரதம் இருக்கலாம். அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டங்கள்லாம் வந்து சீக்கிரமா வந்து நீங்கும், கடவுளோட அருளும் வந்து உங்களுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ வந்து இந்த பன்னிரெண்டு நாள் ஞாயிறு வந்து விரதம் வந்து ரொம்பவும் ஸ்பெஷலானது. இது வந்து கார்த்திகை மாதத்துல வந்து நீங்க வந்து தொடங்குறதுனால. ஸோ நாளைக்கும் கார்த்திகை ஞாயிறு நீங்க வந்து இந்த பன்னிரெண்டு நாள் ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை வந்து நாளையில இருந்து கூட தொடங்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டம்னாலும் இந்த பன்னிரெண்டு நாள் ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து தீரும். இது வந்து இரண்டாவதாக செய்யக்கூடிய விஷயம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த இல்லாதவங்களுக்கு வந்து தானம் தர்மம் பண்ணணும். தனக்கு போக தான் தானமும் தர்மமும். உங்களுக்கு போக உங்களால முடிஞ்சது அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்துல வந்து நீங்க வந்து எதை தானமா கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகல் விளக்கு வந்து நிறைய வாங்கி தானமா கொடுக்கலாம். இல்லை வந்து கோயில்களுக்கு கூட அகல் விளக்கு வந்து வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்பவும் சிறப்பு. அதுக்கப்புறமா நீங்க வந்து இல்லாதவங்களுக்கு வந்து இந்த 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 டைம் வந்து குளிர் டைம்னால இந்த கம்பளி, அப்புறம் வந்து இந்த செப்பல் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட பண்ணலாம். உங்களால முடிஞ்சா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், இல்லை ஒரு வேளை சாப்பாடுக்காக கொடுக்கலாம். இந்த சாப்பாட்டுக்காக கொடுக்கறது வந்து புண்ணியத்திலையும் பெரிய புண்ணியம். நம்மளுக்கு வந்து போதும்னு சொல்ற அளவுக்கு கொடுக்கறது வந்து இந்த சாப்பாடு மட்டும்தான். ஸோ அதனால உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களால இயல் இயலாதவர்களுக்கு வந்து ஒரு ஒரு வேளைனாலும் சாப்பாடு வந்து வாங்கி கொடுங்க. இது வந்து ஒரு விஷயமா. அப்புறமா வந்து அடுத்து நாலாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உங்கள் ஏதாவது பழமை வாய்ந்த கோயில்கள் இல்லை உங்கள் உங்கள் ஊர்லேயே வந்து கோயில் திருப்பணிகள் செய்ய போகிறாங்க, இல்லை புதுசாக வந்து கோயில் வந்து கட்டடம் கட்ட போகிறாங்க அப்படின்னா அதோட கட்டிடத்திற்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பைசா வந்து கொடுக்கலாம். என்னால் இவ்வளோ முடியும், என்னால் இவ்வளோ ரூபாய் வந்து தர முடியும், நான் வந்து இதை வந்து அன்பளிப்பாக தரேன் அப்படி சொல்லிட்டு கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது உங்களோட வேலையில் இருக்கிற ஏதாச்சும் முக்கியமான பெரிய பளு வந்து நீங்கும். உங்கள் வேலையும் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கோயில் திருப்பணிகளுக்காக கொடுக்கக்கூடிய அந்த பணம் வந்து இந்த ஒரு தானம் தான். இதுவும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி கோயில் திருப்பணிகளுக்காக உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து தெரிஞ்சவங்க வந்து கேட்டால் கொடுங்க. நிறைய பேர் வந்து இதை வச்சே இப்போ வந்து ஏமாத்துறாங்க. ஸோ அவங்கள மாதிரிப்பட்டவங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம கிட்ட காசு வாங்கிட்டு போயிட்டு அவங்க வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கோயில் திருப்பணிக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க கேட்குறாங்க, உண்மையில அந்த கோயிலில் வந்து உங்களுக்கு அப்படி டவுட்டுனா நீங்கள் நேராகவே போய் பார்த்து கொடுத்துட்டு வந்துடுங்க. ஸோ அவ்வளோதான் விஷயம். அப்புறமா அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மகாபாரதம், அப்புறம் ராமாயணம், அப்புறம் வந்து இந்த வேல்மாறல், கந்த சஷ்டி, அப்புறம் வந்து இந்த கந்தர் அனுபூதி இதெல்லாம் வந்து படிங்க. அப்புறம் வந்து இந்த மகாபாரதத்தில் உள்ள ஒவ்வொரு இது எல்லாமே வந்து படிங்க. இதெல்லாம் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் செஞ்சுட்டு வந்த இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்கள் குடும்பத்துலேயும் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்னால் வந்து தாங்கவே முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வந்து எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான தர்மம் கொடுக்கறது வந்து ஏதாவது நீங்கள் கோயில்களுக்கு போகும்போதோ இல்லை எங்கேயாச்சும் வெளியே போகும்போதோ பண்ணலாம். விளக்கு ஏற்றுறது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் பண்ணலாம், இல்லை வந்து ஈவினிங் கூட பண்ணலாம். ஸோ வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து இப்போ காலையில் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த டைமில் பண்ணுங்கள், இல்லை வந்து ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அந்த டைமில் பண்ணுங்கள். ஆனால் மறக்காமல் எல்லாத்தையுமே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களோட பிரச்சனைகள்லாம் தீர்ப்பார். கந்த கடவுள் உங்கள் எல்லாரையும் வந்து காப்பாற்றுவார். இந்த வீடியோவை பார்த்து
பார்த்ததற்கு மிக்க நன்றி. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போல் பயனுள்ள தகவல்களை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம்.